ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் இருபத்தொம்போது புதன்கிழமை. அன்பும் அறிவும் சேர்ந்தே இருக்கட்டும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். அன்பும் அறிவும் சேர்ந்தே இருக்கட்டும், அதுவே இறைவனின் ஆசீர்வாதம். அன்பு என்றும் அழியாத, எல்லா உயிர்களிலும் மாறாத தொன்மையான ஆதி அந்தமில்லாத வஸ்து. பேரன்பு வடிவான இறைவனே அன்புமயமாக உலகம் முழுவதும் வியாபித்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அன்பு எனும் சத் உணர்வை அறியும் அறிவு சித் என்று சொல்லப்படும். அன்பிற்கு உருவம் கொடுப்பது அறிவு, அறிவுக்கு கருவாக அமைவது அன்பு. எனவே அன்பையும் அறிவையும் பிரிக்காதீர்கள். அன்பு வேறு அறிவு வேறு என்று பிரித்து இரண்டையும் அனாதையாகிவிட வேண்டாம். பிறகு அன்பிற்கு பிறக்கும் குழந்தையும் அறிவுக்கு பிறக்கும் குழந்தையும் உலகில் அனாதையாகவே தெரியும். ஒரு குடும்பத்தில் அம்மா எனும் தெய்வம் அன்பு வடிவம், அது ஒரு அசையா சொத்து. அப்பா எனும் நடமாடும் தெய்வம் அறிவு வடிவம், அசையும் சொத்து. மூலவரும் உற்சவரும் ஆலயத்தில் சேர்ந்தே இருப்பர். அதுபோல மூலமூர்த்தியான அன்பான அம்மாவையும் உற்சவமூர்த்தியான அறிவான அப்பாவையும் சேர்ந்தே இருக்க வேண்டும். உற்சவ காலங்களில் மட்டுமே உற்சவமூர்த்தி ஆலயத்திற்கு வயல வர இயலாத தன் பக்தர்களுக்கு அருள் புரிய வீதிகளில் உலா வருகிறார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இதன் அரு இதன் பொருள் அன்பும் அறிவும் சேர்ந்தே இறைவன் என்பதே. அன்பில்லாத மனிதன் உடலில்லா தலை, அதுபோல அறிவில்லா மனிதன் தலையில்லா முண்டம். தலையும் உடலும் சேர்ந்ததே உயிருள்ள முழுமையான மனிதன். தன்னை ஆத்மஸ்வரூபமாக உணர்ந்தவனே அன்பும் அறிவும் சேர்ந்த முழுமையான மனிதனாவான். ஆத்ம ஞானமே ஆன்மீகத்தின் அரிச்சுவடு. ஔவைப்பாட்டியின் அரிச்சுவடு ஆன்மீகத்தில் அகரம். ஆத்மா, உலகம், இறைவன் மூன்றும் ஒன்றே என்பது மெய்ஞானிகளின் கருத்தாகும். எனவே தன் ஆன்மீக சுரூபத்தை உணர்ந்தவன் மெய்ஞானி. அவனே உலகத்தையும் இறை தத்துவத்தையும் முழுமையாக புரிந்து கொண்டவனாகான். பகவான் ரமண மகரிஷி எனவேதான் சாதகன் ஒருவன் உலகத்தையும் இறைவனையும் அறிய முற்படுவதற்கு முன் தன்னை யார் என்று அறிய வேண்டும் என்று ஆத்ம விசாரம் செய்ய பணிக்கிறார். பகவான் ரமணர் உபதேச உந்தியார் என்ற நூலில் ஆத்மஸ்வரூபத்தின் இயல்பையும் அதுவே இறைவனின் அகண்ட சச்சிதானந்த சுரூபமும் ஆகும் என்பதை விளக்குகிறார். தன் ஆதியில் யாதென தான் தெரிகிற்பின் அனாதி அனந்த சத் உந்தீபர அகண்ட சித்தானந்தம் உந்தீபர.
தன்னுடைய ஆதி இயல்பு சத்தாகவும் அதை உணர்கின்ற சித்தாகவும் விளங்குகிறது. அதை மேலும் ஆராய்ந்து கொண்டே போனால் தொடக்கமும் முடிவும் இல்லாத அகண்ட பரிபூர்ண வஸ்துவான இறைவனை தரிசிக்கலாம். இவ்வாறு சச்சித்தே ஆனந்தமாக இடைவிடாது விளங்கும் தன்மையை உணர்ந்து தரிசித்து சச்சிதானந்த சுரூபமாக விளங்குவாயாக. அன்பு ஓர் அறிவு உயிரி முதல் ஆறறிவு உயிரி வரை எல்லா உயிர்களிலும் காணப்படும் வஸ்து. அன்பு உயிர்களின் ஓர் அடிப்படை உணர்வு. அது தன்னை யார் என்று உணர்ந்துள்ள அந்த உணர்வே சித் எனப்படும் அறிவு ஆகும். அன்பின் இருப்பை உணர்ந்த எல்லா உயிர்களும் அறிவு உள்ளவைகளே. அதில் பேதமை காண்பது அறியாமையாகும். ஞானிகள் அறிவையும் அறியாமையும் சமமாகவே பாவிக்கிறார்கள். பகவான் ரமணர் இதை உள்ளது நாற்பது பாடலில் நமக்கு தருகிறார். அறிவு அறியாமையும் மற்றது அறியாமை அறியும் அது உண்மை அறிவாகாது. அறிதற்கும் அறிவித்தற்கும் அந்நியம் என்றாய் அவர்வதால் தான் அறிவாகும் பாழந்த அறிவாய். அறிவு அறியாமை என்ற இரட்டை அறிவு அற்று தன்னை அறிவதற்கும் தான் ஒன்றே ஆகலால் அறிவித்தற்கு இரண்டாவதாக ஒன்று இல்லாமல் தன்னை அறியும் அறிவே மெய்ஞானமாகும். தன்னை தவிர உலக காட்சிகள் அங்கு தோன்றாததால் அந்த சுய அறிவு இருள் போல் தெரியும். ஆனால் அதுவே மெய்ஞானம் என்று பகவான் ரமணர் உபதேசிக்கிறார். ஆத்ம ஒளி அதுவே. ஒருவனுக்கு உலகில் வழிகாட்டுவது தன் சொந்த ஆத்ம ஞானமே. பிற உலக அறிவு எல்லாம் பேயறிவு, இறைவல் அறிவு. ஒருவனை தன் சுய ஞானத்திலிருந்து பிரித்து துக்கத்தில் ஆழ்த்தும் உலக அறிவு. அம்புவில் ஆலிபோல் அன்புருவில் என அன்பா கரைத்தருள் அருணாச்சலா. ஓம் தத்சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.